Karthigai Deepam சீரியலின் இன்றைய எபிசோட்ல ஈஸ்வரி புதிதாக திறந்து வைத்த பைனான்ஸ் கம்பெனியை நம்பி ஊர் மக்கள் அனைவரும் வரிசையாக வந்து தங்கள் நகைகளை அடகு வைக்கிறாங்க. ஈஸ்வரி கொடுத்த உத்தரவாதத்தை நம்பித்தான் ஜனங்க நகையை கொடுக்கறாங்க. அந்த கம்பெனி ஊழியர்கள் ஈஸ்வரியிடம் மிகவும் பணிவாக நடித்து அவருக்கு நல்ல பெயர் வாங்கித் தருவதாக கூறி ஏமாத்துறாங்க. இதை பார்க்கும் சந்திரகலா தன் அத்தை காளியம்மாள் போட்ட திட்டப்படி ஈஸ்வரி விரைவில் நடுத்தெருவுக்கு வரப்போகிறாள் என்று நினைத்து மனதிற்குள் மிகவும் வில்லத்தனமாக சந்தோஷப்படுறா. இரவு ஆனதும் எதிர்பார்த்ததை விட அதிக நகை சேர்ந்ததால் அந்த ஊழியர்கள் கடையை காலி செய்துவிட்டு தப்பி ஓடத் திட்டமிடுறாங்க. காட்டுப்பகுதியில் காளியம்மாள் மற்றும் சிவனாண்டியை சந்தித்து நகைகளை ஒப்படைக்கிறாங்க. சிவனாண்டி அந்த டிரைவர் தம்பி கார்த்திக்கிடம் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கிறார். இதற்கிடையில் ஈஸ்வரி வீட்டில் இருக்கும் மீனாட்சி அம்மா சிவகாமி தற்கொலை செய்யவில்லை, அவருக்கு விஷம் வைத்துக் கொல்லப்பட்டார் என்பதற்கான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தன்னிடம் இருப்பதை நினைத்து வருத்துகிறார்கள். ரேவதியிடம் ஈஸ்வரி வெளியில தான் கோபக்காரர், ஆனால் உள்ளூர நல்லவர் என்று மீனாட்சி ஆறுதல் சொல்றாங்க. மறுநாள் விடிந்ததும் ஈஸ்வரி வீட்டு வாசலில் ஊர் மக்கள் அனைவரும் கூடி நின்று சத்தம் போடுறாங்க. பைனான்ஸ் கம்பெனி பூட்டப்பட்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியாகி ஈஸ்வரியை நம்பி நகையை கொடுத்தோமே என்று கதறி அழுகிறாங்க. சத்தத்தை கேட்டு ஈஸ்வரி பதறிப்போய் வெளியே வந்து பார்க்கிறாங்க. மயில் வாகனமும் ரேவதியும் ஈஸ்வரியிடம் அன்றே கார்த்திக் எச்சரித்தார், ஆனால் உங்கள் திமிரு காரணமாக நீங்கள் அதை கேட்கவில்லை என்று முகத்துக்கு நேராக குற்றம் சாட்டுறாங்க. மக்கள் அனைவரும் ஈஸ்வரி மீது கோபப்பட்டு சாபம் விடுகிறார்கள். ஈஸ்வரி இப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் அதிர்ச்சியில் உறைந்து நிற்கிறாங்க. கடைசியாக ஈஸ்வரி உண்மையை அறிய அந்த இடத்திற்கு நேரில் கிளம்புறாங்க. கார்த்திக் சொன்னதை கேட்காமல் ஈஸ்வரி செய்த பெரிய தவறுக்கு இப்போது மொத்த குடும்பமும் அவமானப்படப் போகுது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில கார்த்திக் ஈஸ்வரியை காப்பாற்றுவாரா? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.